பொருள் வளம் நிறைவு தவம் என்ற தன ஆகர்ஷண தியானம். நாம் அமர்ந்துள்ள இந்த இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இந்த இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இந்த இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே பாய்ந்து நிரம்புவதை உணர்கிறேன். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே பாய்ந்து நிரம்புவதை உணர்கிறேன். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே பாய்ந்து நிரம்புவதை உணர்கிறேன். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசானுக்கு வணக்கம். ஆக்கினை.
துரியம்.
மனம் விரிந்த நிலையில் சங்கல்பம். அன்பும் கருணையுமாய் எங்கும் நிறைந்துள்ள இறையாற்றல் எனக்கு வழங்க தயாராக இருப்பதை அறிந்து எனக்கென்ன வேண்டுமோ அதை பெற என்னை தகுதியாக்கிக் கொள்வேன். என்னுடைய வயதிலே, வாழ்விலே, கல்வியிலே, செயல்திறமையிலே, அறிவின் நுட்பத்திலே, பொருள் வளத்திலே, அதிகாரத்திலே என் நிலையை புரிந்து கொள்கிறேன். அவ்வழியிலே எனக்கு வேண்டியதை பெற்றுக்கொள்வேன். விரும்பியதையும் பெற்றுக்கொள்வேன். எனக்கு மட்டுமில்லாமல் என் குடும்பத்திற்கும் சுற்றத்தாருக்கும் ஊருக்கும் உலகுக்கும் நன்மையை வழங்குவேன். பிறருக்கும் சமுதாயத்திற்கும் பாரமாக இல்லாமல் சுயமாக என் உழைப்பினால் கிடைக்கும் நன்மையை, சிறப்பை, ஊதியத்தை மன நிறைவோடு பெற்றுக்கொள்வேன். திறமை, பயிற்சி, திட்டம், ஆராய்ச்சி, உழைப்பு வழியாக பொருள் வளமும் பொருள் நிறைவும் பெறுவேன். என் வேலையில், தொழிலில், வியாபாரத்தில் மக்களுக்கான சேவையை முதன்மையாக்குவேன். பொருள் ஈட்டுதலின் பொருட்டு என் மனதுக்கும் உடலுக்கும் தீங்கு இழைக்க மாட்டேன். அதுபோலவே பிறருடைய மனதுக்கும் உடலுக்கும் தீங்கு இழைக்க மாட்டேன். பொருள் வளத்திலும் பொருள் நிறைவிலும் மன மகிழ்ச்சி, மன நிறைவு பெறுவேன். பிறரிடமிருந்தும் எவரிடமிருந்தும் எதையும் எதிர்பார்க்க மாட்டேன். என் நிலையிலும் புகழுக்காகவும் புகழைத் தேடியும் செயல்பட மாட்டேன். என் தேவைகள் நிறைவு பெற்று அதை எனக்களித்த இந்த சமுதாயத்திற்கு ஓர் பங்கை திருப்பி அளிப்பேன். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வேன். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வேன். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வேன். வாழ்த்துக்கள் கூறி தவத்தை நிறைவு செய்வோம். வாழ்க்கை துணைவர் வாழ்க வளமுடன். மக்கள் செல்வங்கள் வாழ்க வளமுடன். உடன் பிறந்தோர் வாழ்க வளமுடன். நண்பர்கள் வாழ்க வளமுடன். உற்றார் உறவினர்கள் வாழ்க வளமுடன்.
என் மீது அக்கறை கொண்டோர், எனக்கு உதவியோர் வாழ்க வளமுடன். என்னுடைய வேலைகள் வாழ்க வளமுடன். என்னுடைய வியாபாரம் வாழ்க வளமுடன். என்னுடைய சுய தொழில் வாழ்க வளமுடன். நான் பணியாற்றும் நிறுவனம் வாழ்க வளமுடன். என்னுடைய தொழிற்சாலை வாழ்க வளமுடன். என்னுடன் பணிபுரியும் அன்பர்கள் வாழ்க வளமுடன். என்னுடைய நாடும் அரசும் அரசு அதிகாரிகளும் வாழ்க வளமுடன். வங்கிகளும் முதலீட்டாளர்களும் வாழ்க வளமுடன். எந்த வகையிலும் எனக்கு உதவியோர், என்னோடு துணை நிற்போர் வாழ்க வளமுடன். தொழில்துறையிலே, வேலையிலே, வியாபாரத்திலே, சேவையிலே என்னோடு இணைந்துள்ள மக்கள் வாழ்க வளமுடன். இன்னல் புரிவோர், எதிரிகளாக நினைப்போர் மனம் திருந்தி வாழ வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். மழை வாழ்த்து. ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய் பொழிக, மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய் பொழிக, மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய் பொழிக, மக்கள் வளமாய் வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.